வணக்கம் நண்பா, நான் உங்கள் ஜேஸ் நவீன். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. madurai Vandiyur சாலையில் பார்த்தீங்கன்னா ஒரு paratta கடைங்க. ஒரு சாதாரண ஆள் ஒரு paratta கடை வச்சுருக்காரு. ஸோ அவர் பார்த்தீங்கன்னா super star ரஜினியோட தீவிரமான ரசிகர். ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அந்த ஏரியாவில் அவர் சொந்த காலில் நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சின்னதாக ஒரு paratta கடை போட்டு அப்படியே நடத்திட்டு வராரு. அவர் ரஜினி சார் மேலே இருக்கிற அந்த பாசத்தில் என்ன பண்ணுறாரு, அந்த அவருடைய ஹோட்டல் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பெரிய ஸ்டார் ஹோட்டல்லாம் இல்லை, பெரிய எல்இடி வண்ண விளக்குகள்லாம் கிடையாது, ஒரு இன்டீரியர் ஸ்ட்ரக்சர்லாம் கிடையாது. ஒரு சாதாரணமாக ஒரு சாலை ஓரத்தில் இருக்கிற ஒரு ஹோட்டல் தான். நம்ம பஸ்ல எல்லாம் போகும்போது பார்த்துருப்போம்ல, அதுமாரி அங்கே வந்து அவர் வந்து ரஜினி சார் மேலே இருக்கிற அந்த ஒரு அன்பில் அவருடைய ஹோட்டல் ஃபுல்லாகவே ரஜினி சாருடைய புகைப்படங்கள், அப்புறம் அவர் ஹோட்டலுக்கே சூப் super star paratta கடைன்னு தான் பேருன்னு பார்த்துங்களேன். அவர் கையில் பார்த்தீங்கன்னா ரஜினி சேகர் அப்படின்னு சொல்லி டேட்டோ வேறு. அவர் வந்து அவர் பேர் வந்து சேகர். ஸோ ரஜினி சார் மேலே இருக்கிற அந்த அன்புனால ரஜினி சேகர் அப்படின்னு சொல்லி டேட்டோவும் கையில் குத்தி இது ஒரு பன்னெண்டு பதிமூணு வருஷமாக அப்படியே ஹோட்டல் நடத்திட்டு வராரு. அந்த பகுதி மக்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஹோட்டல் வந்து ஒரு ஃபேவரட்டாக, எப்படி நம்ம இட்லி கடையில் அந்த தனுஷுடைய அப்பா ராஜ்கிரண் கேரக்டர் எப்படி அந்த ஊருக்கெல்லாம் அந்த கடை ஃபேமஸோ அந்தமாரி அந்த பகுதிக்கு அந்த paratta கடை ஃபேமஸ்ஸு. ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்கன்னா இவர் கடை தொடங்கிற அந்த பதினஞ்சு ஆண்டுகளாகவுமே அந்த பரோட்டாவை அஞ்சு ரூபாய்க்கு விற்றுக்கிட்டு இருக்காருங்க. ஸோ இந்த அளவுக்கு ஒரு நியாயமான மனிதராக இருப்பார் பாருங்க. வெறும் ப்ராஃபிட்டு வருமானம் மட்டுமே அவர் நினச்சிருந்தாருன்னா இன்றைக்கி இந்த விலைவாசி உயர்ந்த அந்த பதினஞ்சு வருஷத்தில் அன்றைக்கி நம்ம பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அஞ்சு ரூபாய்க்கு சாப்பிட்டோம், இன்றைக்கெல்லாம் paratta அப்படின்னா இருபது ரூபா, paratta பதினஞ்சு ரூபாங்கிறாங்க. ஆனால் அந்த பதினஞ்சு வருஷமாகவே அவர் வந்து அவர் ஹோட்டலுக்கு வர்றவங்க கஸ்டமரை அவங்க வீட்டு பிள்ளை மாதிரி நினச்சி பதினஞ்சு வருஷமாக அஞ்சு ரூபான்னு தான் வச்சுருக்காரு. ஸோ அந்தளவுக்கு தொழில் மேலேயும் அந்த அவருடைய வாடிக்கையாளர்கள் மேலேயும் அவ்வளோ ஒரு நியாயமான ஒரு மனிதராக அந்த பகுதியில் இருக்கிறதுனால இவர் கடைக்கு அந்த பகுதி மக்கள் தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு வந்திருக்காங்க. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா இவர் ஒரு சின்ன கடை தானே. இப்போ பெரிய பெரிய கடைங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா காசு கொடுத்து நிறைய யூடியூப் சேனல்லாம் இருக்குது. அவங்களுடைய கடைகளை வந்து விளம்பரப்படுத்துறதுக்கு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் பணத்தை கொடுத்து அவங்க ஹோட்டலில் ஒரு வேளை சாப்பாடும் ஃப்ரீயாக கொடுத்து இன்ஸ்டாகிராமில் அப்புறம் யூடியூப்லலாம் எடுத்து அப்படியே ரீல்ஸ் போட்டு அப்படியே ட்ரெண்ட் ஆகிடுவாங்க, அந்த கடையும் பாப்புலர் ஆகிடும். ஆனால் இந்த கடைக்கு பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து சாதாரண ஆள் அப்படிங்கிறனால அப்படியே அப்படியே ஓட்டிகிட்டு இருக்காரு. சும்மா எதாச்சியாக சாப்பிட போன ஒரு சூப்பர் ஸ்டாருடைய ஃபேன் என்ன பண்ணுறாரு, எடுத்து இந்த கடையை பயங்கரமாக அந்த ஆள் வந்து ரஜினி சாருக்கு எங்கே பார்த்தாலுமே ரசிகர் இருக்காங்க தெரியுமா, ஆட்டோ ஓட்டுறவங்க, மூட்டை தூக்குறவங்களை தொடர்ந்து ஐடி கம்பெனியில் இருக்கிற அந்த மேனேஜர் வரைக்கும் அவருக்கு வந்து ஃபேன்ஸ் இருக்காங்க தான். பட் இருந்தாலும் இந்த அளவுக்கு தன் கடை ஃபுல்லாகவே ரஜினி சாருடைய ஃபோட்டோ, கையில் ரஜினி சாருடைய டேட்டோ, க கடைக்கே வந்து ரஜினி சாருடைய பேர். ஸோ madurai யில் ஒரு சின்ன கிராமத்தில் இப்படி ஒருத்தரா அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து வியந்து போய் ஒரு ரீல்ஸாக எடுத்து அவருடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் போடுறாரு. இதை ட்விட்டரில் எடுத்து சில ரஜினி சாருடைய ஃபேன்ஸ் என்ன பண்ணுறாங்க, அவங்களும் எடுத்து ட்விட்டரில் போட்டு இந்த அளவுக்கு ரஜினி சாருக்கு ஃபேன்ஸ் இருக்கிறதுனால தான் அவர் இன்றைக்குமே அவர் நம்பர் ஒன்ல இருக்காரு அப்படின்னு சொல்லி இவங்களும் எடுத்து ட்விட்டர்ல எல்லாம் போட்டு ரஜினி சாருடைய ஃபேன்ஸ் எல்லாம் ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வைரல் ஆகுது. ஸோ இப்படியே வைரல் ஆகும்போது பார்த்தீங்கன்னா ரஜினி சாருடைய பிஆர்ஓ ரியாஸ் அவர் வந்து சோசியல் மீடியா யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது அவர் பார்வையில் இந்த வீடியோ சிக்க டக்குன்னு என்ன பண்ணுறாரு, ரஜினி சார்கிட்ட இது குறித்து சொல்கிறாரு. சார் சார் உங்களுக்காக உங்கள் மேலே பாசமாக ஒரு ரசிகர் வந்து இப்போ வெறும் அஞ்சு ரூபாலே வந்து பதினஞ்சு வருஷமாக உங்கள் பேரை சொல்லி paratta போட்டு கொடுத்துட்டு இருக்காரு சார் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்ல, super star உடனே அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு வியந்து போய் டக்குன்னு அவரோட டீட்டெயிலாக என்ன ஏதுன்னு விசாரிங்க அப்படின்னு சொல்லி நான் அவரை நேராக பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சூப்பர் ஸ்டாரே வந்து அவருடைய பிஆர்ஓட்ட சொல்லியிருக்காரு. டக்குன்னு அவருடைய பிஆர்ஓவும் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோக்கு கீழே அந்த பையன் இந்த வீடியோ எடுத்து போட்டாப்ல இன்ஸ்டாகிராமில், அதான் கீழே போய் கமெண்ட்ஸில் இந்த நம்பர் குறித்த டீட்டெயிலாக எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்க அவங்களும் இவருடைய paratta கடை அட்ரஸ், ஃபோன் நம்பர் எல்லாத்தையுமே கமெண்ட்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்க என்ன நினச்சிருக்காங்க, எதை ரஜினி சாரோட பிஆர்ஓ அப்படி கேட்குறாரு, கேட்டது கால் பண்ணி விஷ் பண்ணுவார் போல், ரஜினி சாரோட பிஆர்ஓ பாராட்டுவார் போல் அப்படிங்கிற மாதிரி அந்த பையனும் கமெண்ட் போட்டு அப்படின்னு வந்துட்டாப்புல. அதுக்கு பிறகு தான் அந்த ரஜினி சேகருக்கு ஃபோன் வந்திருக்கு. எங்கன்னா சூப்பர் ஸ்டார்கிட்டேருந்து. சோசியல் மீடியாவில் உங்களுடைய வீடியோக்களை பார்த்தேன், என்கிட்ட காட்டினார் உங்களுடைய அந்த ஹோட்டலெல்லாம் ரொம்ப சூப்பராக பண்ணிகிட்டு இருக்கீங்க, ஒரு மக்களுக்கு ஒரு பயனுள்ள ஒரு வேலையை செஞ்சிட்ருக்கீங்க, வெறும் ப்ராஃபிட்டை மட்டும் பார்க்காம அதில் ஒரு சேவையாகவே செஞ்சிருக்கீங்க, உங்களை உங்களை நான் கண்டிப்பாக மீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ரஜினி சார் ஃபோன்லேயே அந்த ரஜினி சேகர்கிட்ட பேசியிருக்காரு. நினச்சி பாருங்களேன், அவர் super star, எந்த super star பேரை வச்சு ஒரு ஹோட்டல் ஆரம்பித்து அதையும் அவர் பேராகவே கையில் குத்திக்கிட்டு அந்த தலைவனே ஃபோன் பண்ணி விஷ் பண்ணால் எப்படி இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, விஷ் பண்ணால் மட்டும் பத்தாதுங்க, நேர்லையும் வாங்க உங்களை அப்படின்னு சொல்லி போயஸ் கார்டனுக்கே கூப்பிட்டுருக்காரு. அதன் பிறகு அவசர அவசரமாக இவர் வந்து பஸ்ஸு கிஸ்ஸெல்லாம் பிடிச்சி ஃபேமிலி, ஒய்ஃபு, குழந்தைங்க எல்லாரையும் கூப்பிட்டு கூப்பிட்டு போய் போயஸ் கார்டனில் சூப்பர் ஸ்டாரை சந்திச்சிருக்கிறாப்புல. ஸோ அதுக்கப்புறம் ரஜினி சாரும் ஒரு அரை மணி நேரம் அவர்கிட்ட பேசியிருக்காரு. எப்படி போகுது உங்கள் பிஸ்னஸ், ஏன் இன்னமும் அஞ்சு ரூபா வச்சுருக்கீங்க, இது உங்களுக்கு போதுமா, இது இதை வச்சு எப்படி ஓட்டுறீங்க ஃபேமிலி, ஸோ நல்லா பண்ணுங்கள், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. மக்களுக்கு மனிதாபிமான அடிப்படையில் வெறும் ஒரு வருமானத்தையும் லாபத்தையுமே பார்க்காம அவங்களுக்கு ஏதோ ஒரு சேவை நீங்கள் செய்யணும்னு நினைக்கிறீங்க. ஸோ இந்த இடத்துல இருந்து நீங்கள் எவ்வளோ பெரிய சேவை செஞ்சிட்ருக்கீங்க, என்னால் முடிஞ்ச அளவில் உங்களுக்கு ஏதாவது உதவணும்னு அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு தங்க சங்கிலியும் பரிசாக கொடுத்து ரஜினி அவர்கள் அவரை பாராட்டி அனுப்பியிருக்கிறாங்க. ஸோ இதுதான் சூப்பர் ஸ்டாருங்கிறது. super star இருக்க அந்த உயரத்துக்கு பார்த்தீங்கன்னா அவர் இன்னைக்கு மீட் பண்ணணும்னு அவர் அப்பாயின்மெண்ட் கொடுக்குற ஆளுங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சிஎம், பிஎம் அந்த ரேஞ்சில் அவர் வந்து அப்படி அந்த ரேஞ்சில் அவருடைய டைம் வேல்யூபிளான டைம். ஆனால் அந்த டயத்தை தன் காமனாக ஒரு சாதாரண ஒரு ரசிகன் தன் பேரை சொல்லி இவ்வளோ பெரிய வேலை செய்கிறான், கூப்பிடுங்க அவர் கூப்பிட்டு நான் வீட்டில் உட்காந்து பேசணும் அப்படின்னு கூப்பிட்டு அந்த குடும்பத்தோடு அவங்கள கூப்பிட்டு அவங்க குழந்தைய தூக்கி கொஞ்சி இதெல்லாம் வந்து ஒரு என்ன சொல்கிறது, அதெல்லாம் ஒரு அதனால தான் சொல்கிறாங்க. இதை பற்றிலாம் என்ன நம்ம எவ்வளோ எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிட்டே இருக்கிறது, எத்தனை ஒரு ஆயிரம் வீடியோ போட்டால் கூட அவருடைய நற்பண்புகளை பேசிக்கிட்டே இருக்கலாம் போல். அதனால தாங்க அவர் இன்றைக்கி நம்பர் ஒன்னில் இருக்கார். இது வந்து அசைக்கவே முடியாது. நினச்சி பாருங்கள், இன்றைக்கி அந்த paratta கடையை வந்து வேர்ல்டு வைடு எல்லாரும் சர்ச் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்களாம் யூடியூப்பில், எங்கே இருக்குது எங்கே இருக்குன்னு. நிறையா பேர் வந்து அந்த ஏரியாவில் உள்ளவங்கள்ட்ட விசாரிச்சிருக்காங்க, என்னப்பா madurai யில் இந்த இடத்துல ஒரு paratta கடை இருக்காமே, ரஜினி சாரை போய் மீட் பண்ணியிருக்காரு அப்படின்னு. அவருடைய paratta கடையை பாருங்கள், madurai யில் ஒரு சின்ன ஒரு சந்துக்குள்ளே இருந்த paratta கடை இன்றைக்கி ரஜினி சார் கூப்பிட்டு அவர் பேசினதுக்கு பிறகு இவ்வளோ பெரிய பாப்புலர் ஆயிருக்கு. நியூஸ் எல்லா சேனல்லையும் இன்றைக்கி இது மிகப்பெரிய செய்தியாக வந்துச்சு. ரஜினி சார் ஓகேன்னு சொன்னார்னா அவருக்கு இன்றைக்கி ஒரு ஒரு இருபது கோடி முப்பது கோடி பணம் கொடுத்து தன் கம்பெனியை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு கார்ப்பரேட் கம்பெனிகள் தயாராக இருக்கிறாங்க. எந்த கம்பெனி வேணாலும் சரி, இன்றைக்கி ரஜினி சார் ஓகேன்னு சொன்னால் பணத்தை கொட்டி கொடுத்து அவங்க கம்பெனியை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு இன்றைக்கி தயாராக இருக்கிறாங்க. ஏன்னா அவர் ஒரு விஷயத்தை பண்ணிட்டார் அப்படின்னா அது வேர்ல்டு வைடு ரீச் ஆகிடும்னு தெரியும். ஆனால் அவர் யாரை கூப்பிட்றாரு பாருங்க, தன் ரசிகன் இவ்வளோ பெரிய நல்ல விஷயம் பண்ணிகிட்டு இருக்காரு, அதை கேள்விப்பட்ட உடனேயே வந்து அதை வந்து சரி ஓகேங்க ஒரு ஃபோன் பண்ணுங்க பேசிட்டு பாராட்டிட்டு போயிடலாம் அப்படின்னு நினைக்காம வீட்டுக்கு கூப்பிட்டு உபசரிச்சிருக்காரு பாருங்க. இந்த நியூஸ் உண்மையிலேயே எல்லாத்தையும் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். இதுதான் ரஜினி சார். பதினஞ்சு வருஷமாக நம்ம ஒரு உணவு விற்கிறோம், அதுக்குள்ள அதில் என்ன லாபம் பார்க்க போகிறோம்? ஒருத்தங்க பசி ஆற்றுறதுக்காக ஒரு தொழில் பண்ணுறோம், அது அவங்க பசி ஆறிட்டே போட்டுமே, ஏன் நம்ம அதில் ஒரு பெரிய லாபம் பார்க்கணும், இது எனக்கு போதும் அப்படின்னு நினச்சி ஒருத்தர் பண்ணுறாருல, அவரும் அந்த மனிதரை கூப்பிட்டு நான் எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலுங்க, இந்த மாதிரி மனிதர் தாங்க இந்த இந்த மாதிரி சொசைட்டிக்கு தேவை, இந்த மாதிரி நற்பண்புகள் உள்ளவங்க அப்படின்னு கூப்பிட்டு அவங்கள பாராட்டுற ஒரு குணம் இருக்குல்ல. அது ஸோ அந்த ரஜினி சாரும் ரெண்டு பேருமே எனக்கு இந்த இடத்துல அப்படி திராசில் ஈக்குவலாக தெரியுறாங்க. இது ஒரு அழகான ரசிகனுக்கும் தலைவனுக்கும் நடுவில் நடந்த ஒரு அழகான ஒரு சந்திப்புன்னு சொல்லலாம். இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம கடமையை நம்ம எந்த ஒரு பலனும் எதிர்பாராமல் நம்ம வந்து செஞ்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அதற்கான பலன் கண்டிப்பாக அதுவே நம்மளை தேடி வரும். நம்ம வேலையை மட்டும் நம்ம சிறப்பாக செஞ்சுட்டு யாருக்கும் எந்த ஒரு துரோகமும் யாருக்கும் எந்த ஒரு கெடுதலும் நினைக்காம நம்ம நம்மளுடைய வேலையை சிறப்பாக செஞ்சால் அது அதுக்கான இடத்தை தேடிக்கும் அப்படிங்கிறதுக்கு இந்த paratta கடையும் இந்த paratta கடை ஓனரும் தான் ஒரு மிகப்பெரிய உதாரணம்.
கடவுளை பார்த்த மணிக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷம். வாழ்க்கையில் இது வாழ்க்கையில் ரொம்ப நாள் கனவு, அதை தலைவர் நிறைவேற்றிட்டார். தலைவருக்காண்டி நாங்கள் அஞ்சு ரூபாய்க்கு paratta போட்டுக்கிட்டு இருக்கோம். அவரே கேட்டார் எப்படி கட்டுன்னு. உங்கள் ஆசீர்வாதம் இருக்கிறனால நம்ம மக்கள் நாங்கள் ஏதாவது செஞ்சிடோம்னு சொல்லிட்டோம். இதுதான் எங்களோட தேவை. மக்களுக்கு என்றைக்கு நாங்கள் சேவை செஞ்சுக்கிட்டே இருப்போம் எங்கள் குடும்பத்தில் எல்லாத்துக்கும்.
என்ன பேசுனாங்க தலைவர் உங்ககிட்ட?
எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்க? குடும்பத்தில் எல்லாத்தையும் விசாரித்தாங்க. என்ன கேட்டாங்க, என் வீட்டுக்காரம்மா கேட்டாங்க, மகன் மருமக பேர் எல்லாத்தையும் விசாரித்தாங்க. என்ன சரின்னு கேட்டாங்க. எல்லா எவ்வளோன்னு சொன்னோம். எல்லோரும் நல்லா இருக்கும்னு சொன்னார்.
உங்களுக்கு எப்படிம்மா இருக்கு உங்க ஹஸ்பண்ட் தலைவர் ஃபேன்?
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். என் வீ- வீட்டுக்காரோட கனவு லட்சியம்.
ஆமாம், நாங்கள் என்றைக்கும் தலைவருக்காண்டி பணியோட செஞ்சுக்கிட்டே இருப்போம்.
அது
இதுதான் எங்களோட ஆசீர்வாதம். தலைவரை பார்த்தது மிக மிக ஆசீர்வாதம்.
அது உங்களுக்கு நன்றி. எங்களை கூட்டு.
இது உங்களுக்கு ரொம்ப நன்றி, சாருக்கு ரொம்ப நன்றி. ஓடுன்னு சொன்னேன். அவர் தலைவர்கிட்ட காமிச்ச எல்லாமே ரஜினி சேகர்னு பார்த்தாரு. அவர் அவர் தங்க மனசுக்கு தங்க செயின் ஒன்று போட்டார். எது வேணாலும் உதவி கேளுங்கன்னாரு. சரி அப்படின்னு சொல்லியிருக்கோம். அவர் ஆசீர்வாதம் என்றைக்கு நாங்கள் நல்லா இருப்போம். மதுரையில் madurai ரசிகர் இத்தனை வருஷமாக நான் அஞ்சு ரூபாய்க்கு அவரோட ரசிகராக paratta போட்டுருக்கேன், எப்படி கட்டுன்னு என்ன வரும்னு கேட்டார். உங்கள் ஆசீர்வாதத்தில் என்றைக்குமே நல்லா இருக்குன்னு சொன்னால் நல்லா ஓடுன்னு சொன்னேன். இந்த விலையை குறைஞ்ச விலைக்கு கொண்டு போனதுக்கு தலைவரோட ரசிகர்களுக்கு கோடான கோடி யூடியூப்பு, இன்ஸ்டாகிராமு, யூடியூப்பு சேனலுக்கு ரொம்ப நன்றி. ரஜினி ரசிகர் கோடான கோடி ரசிகர்களுக்கு எல்லாத்துக்கும் நன்றி. என்னை சென்னைக்கு வர வச்சதுக்கு மாயவர்த்தன் சாரு, பாலச்சந்தர், மதுரையில் பொறுப்பாளர் இருக்கிற பாலச்சந்தருக்கு, இங்கே சென்னை ஆர்பிசி கார்த்தி அவர்களுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. கோடான கோடி ரஜினி ரசிகர்கள் மனதிலுக்கும் என்னை வாழ வைத்த rajinikanthுக்கு ரொம்ப தலைவருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. சித்த.
இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நிறையா சுவாரஸ்ய விஷயங்கள் நம்ம கோலிவுட்டை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் பேசுவோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.